நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ இந்த ராஜேஸ்வரி மேல பயங்கரமா கோவம் ஆகிறது மட்டும் இல்லாம, கடைசியில இந்த ரூ. 5000 வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா கொண்டு வந்து குடுக்குறா பார்த்தீங்களா? அந்த ரஞ்சிதா குடுக்குற அந்த ஒரு பணத்த வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியோட முகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா விட்டு எறிறாங்க. யாருக்கு வேணும் உங்க பணம்? இந்த பணத்த அதாவது அந்த அக்காவுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த பணத்த திருப்பி குடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம நீங்க பணத்திமிர காட்டிட்டு இருக்கீங்க. உங்கள அடக்கிறதுக்கு வேற யாரும் தேவையில்ல. நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள அடக்குவேன். இப்போ பணத்த வாங்கி அவங்க கிட்ட குடுத்தேன்னு வையேன், ஏதோ நீ பிச்சை போட்டு போன மாரி ஆகும். ஆனா, அத தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்ய மாட்டேன். ஏன்னா, நான் அந்த அக்காவ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறது எனக்கு தெரியும். அவங்களுக்கு தலையில அடிபட்டிருக்கு. இந்த கடைய கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாரத்துக்கு பார்த்துக்குவேன். ஆனா, இப்படி இருக்கும்போது உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கி குடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படின்னா, அந்த ஒரு பணத்த நான் மறுபடியும் உங்ககிட்டயே குடுத்தா மட்டும் தான் இது எல்லாமே சாத்தியமாகும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு அந்த பணத்த வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியோட முகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா விட்டெறிறாங்க. இப்போ நம்ம ரஞ்சிதா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பண்ற மாரியே ராஜேஸ்வரி கிட்ட பண்ண ஆகுமா? ஏன்னா ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி பாய்வாங்க அப்படின்னா, இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா 16 அடி என்ன ஒரு 32 அடியே பாய்வாங்க. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திறமை இருக்கு, டேலண்ட் இருக்கு, வீரியம் இருக்கு. இப்படி எல்லாத்தையுமே சொல்லிட்டு போலாம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, இவங்க 2 பேருமே வெத்து வெட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம மல்லி இப்போ மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல இன்னமும் கோவத்துல தான் இருக்காங்க. நம்ம வெண்பா சொல்றத கொஞ்சமாச்சும் கேட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவா முடியும். இப்படி இருக்கும்போது இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ட்ரி கொடுத்து மல்லிய பார்த்த உடனே, "ஏய் நீ எங்க இங்க?" அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இதாக ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில "என்ன ரஞ்சிதா உனக்கு இவ்வளோ ஏற்கனவே தெரியுமா?" அப்படின்னும் போது தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து ரூ. 5000 கொடுக்கறதுல நான் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டேன். பிச்சை போட்டதா நினைச்சுக்கோ நீ அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பணத்தை தூக்கி நம்ம மல்லியோட கையில கொடுத்துட்டு சாவியை வாங்கின உடனே, நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்க அவ்வளோ பெரிய மனுஷி பணக்காரின்னு சொல்லிட்டு வந்து திமிரை காட்டுறியா? ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை போட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன். அவங்களுக்கு அடிபட்டதுக்காக நியாயமா பார்த்தா நீ பணம் கொடுக்கணும். இது எல்லாத்துக்குமா சேர்த்து நான் கேஸ் போட்டேன்னு வையேன், உங்ககிட்ட 5000 இல்ல 50 கோடி கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னால வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மிரட்டுறது மட்டும் இல்லாம அந்த பணத்தை தூக்கி அவங்க முகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா விட்டெறிய ஆரம்பிச்சாங்க. இந்த 5000 ரூபாய்க்கு தான் அங்கே இவ்வளோ பெரிய ட்ராமா போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க 2 பேரும் எந்த அளவுக்கு கேவலமானவங்கன்னு இந்த உலகத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஆட்கள் முன்னாடி இந்த ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவமானப்பட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அவங்க வீடு திரும்பி போகிறாங்க. உண்மையிலேயே அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தான் நம்ம மல்லி பண்ணது. அவங்க 2 பேரோட முகத்தையும் அதாவது அடிக்கடி மூக்கை உடச்சி விட்டாதான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருந்துவாங்க. அப்பவும் திருந்துவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.